ஹலோ நண்பர்களே, வணக்கம் வணக்கம். இது உங்கள் school tech Tamil news channel. இப்போ ஒரு புதுசான அஃபிஷியலான அப்டேட் நியூஸ் வந்திருக்கு. என்ன நியூஸ் வந்திருக்குன்னு பார்த்தீங்கன்னா, தமிழகத்தில் ஜனவரி 18 முதல் பள்ளிகள் திறக்கப்படும், பள்ளிக்கல்வித்துறை ஆலோசனை அப்படின்னு ஒரு நியூஸ் வந்திருக்கு. இது எந்த நியூஸ் வந்துச்சுன்னா, நியூஸ் டெய்லி இல்லை டெய்லி நியூஸ் அப்படின்னு ஒரு நியூஸ் சேனல் அதை போட்டிருந்தாங்க. இதோட டிஸ்கிரிப்ஷன் லிங்க்கை நான் கீழே கொடுக்குறேன், அதை நீங்கள் ஃபுல்லாக படித்து பாருங்கள். என்ன இதில் மெயின் கான்செப்ட், என்ன மெயின் கான்செப்டாக என்ன அதில் சொல்லியிருக்காங்கன்னா, தமிழகத்தில் வந்து ஜனவரி 18 முதல் பள்ளிகள் திறக்கப்படும், பள்ளிக்கல்வித்துறை ஆலோசனை போட்டு கொரோனா ஊரடங்கு காரணமாக பள்ளி திறக்கப்படாத நிலையில் அது குறித்து தமிழக அரசு எந்த நடவடிக்கையும் எடுக்கவில்லை. இந்நிலையில் பள்ளிகள் அடுத்த ஆண்டு ஜனவரி 18 முதல் திறக்கப்படும் என பள்ளிக்கல்வித்துறை வட்டாரங்கள் தெரிவித்துள்ளன அப்படின்னு சொன்னாங்க. கல்வித்துறை வட்டாரங்கள் வந்து ஜனவரி 18 மேலே தான் வந்து திறப்பாங்க அப்படின்னு வந்து சொல்லியிருக்காங்க. அப்புறம் என்ன சொல்லியிருக்காங்கன்னா, பள்ளிகள் திறப்பை பற்றி என்ன சொன்னாங்க, கொரோனா அச்சம் காரணமாக தமிழகத்தில் பள்ளிகள் கடந்த மார்ச் மாதம் மூடப்பட்டன. கடந்த ஆண்டு மாணவர்கள் அனைவரும் தேர்ச்சி பெற்றதாக அறிவித்த நிலையில் இந்த கல்வியாண்டு தொடங்கி 6 மாத காலம் முடிவடைந்து விட்டது. நவம்பர் மாத ஊரடங்கு தளர்வுகளில் தனியார் பயிற்சி மையங்கள், பாலிடெக்னிக்குகள் திறக்கப்பட்டன அப்படின்னு சொல்லியிருக்காங்க. என்னென்னா, போன வாட்டி தேர்ச்சி போட்டாங்க, போன வாட்டி ஆல் பாஸ் போட்டாங்கல்ல, அதை தான் சொல்லியிருக்காங்க. மெயினாக அதை தான் சொல்லியிருக்காங்க. இன்னும் 6 மாதம் ஆச்சு, இன்னும் வந்து ஸ்கூலில் வந்து திறக்கல. 6 மாதம் இல்லை, எத்தனை மாதமும் மேலே ஆயிடுச்சு, இன்னும் ஸ்கூல் வந்து திறக்கவே இல்லை. நிறையா தனியார் பயிற்சி மையங்கள்லாம் நிறையா வந்து திறந்துட்டாங்களாம், இன்னும் ஸ்கூலை மட்டும்தான் திறக்கலாம். அதனால் விரைவில் வந்து நம்ம ஸ்கூலை திறப்பாங்க அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இது உண்மையான நியூஸாக பொய்யான நியூஸாக எனக்கு தெரியாது. இதில் போட்டிருந்தாங்க, நான் சொன்னேன் இது கண்டிப்பாக வந்து ஆலோசனைன்னு சொல்லியிருக்காங்க. என்னன்னு பார்ப்போம், நம்ம ஜனவரி தான் வரப்போதே, ஜனவரி தான் நம்மளுக்கு தெரியும் ஆலோசனைன்னு சொல்லியிருக்காங்க. பார்ப்போம் என்ன நியூஸ் நடக்குதுன்னா பார்ப்போம்.